அன்பார்ந்த சிம்மராசி அன்பர்களே, கடந்த காலகட்டங்களில் 10ஆம் இடத்தில், ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து கொண்டு உத்தியோகத்திலும் தொழிலிலும் சறுக்கல்களையும் ஏமாற்றங்களையும் தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கு வருகின்றார். கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட இழப்புக்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மற்றும் அரசு தொடர்புடைய உங்களுக்குடைய பிரச்சனைகள் அத்தனையும் இந்த விசுவாச வருஷம் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்கள் பொன்னான காலகட்டம் என்று சொல்லலாம். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு கிடைக்காமல் வீட்டில் முடங்கி கிடந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கின்ற இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அரசு தொடர்புடைய உத்தியோகங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. UPSC, TNPSC, PhD போன்ற படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த விசுவாச வருஷம் அற்புதமான வருஷம் என்று சொல்லலாமா? அற்புதமான வருஷம் என்று சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.